Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் பெண் தெய்வமாய் குடியிருக்கும் உன் Amman வந்துள்ளேன். உன்னை தேடி வந்திருக்கின்றேன் தங்கமே. தவிர்க்காமல் என் வார்த்தைகளை கேள். உன்னை சுற்றியுள்ள மாயைகள் விலகும், புதிய வெளிச்சம் ஒளிரும். இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை மிக முக்கியமான ஆளாக முன்னேற்றம் அடைவாய். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை தேடி வருவார்கள். உன் தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சித்து கொண்டே இரு. உன் அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகிறதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அளிக்கும் பதிலை உன்னால் தான் உணர முடியவில்லை. உன் மனம் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளிலோ அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதால் உன்னால் உணர முடியவில்லை. உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி அவை நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. எப்பொழுதும் துன்பங்களையே நினைத்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களை கவனித்துப்பார். உன் ஒவ்வொரு செயலிலும் நான் வழிகாட்டியாக இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது நான் கூறுவதை செயல்படுத்திப்பார். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நீ செய்யும் செயல்களுக்கு முன் என்னை வணங்கி செயல்படு. அனைத்தையும் நான் நல்லபடியாக முடித்து கொடுப்பேன். உன் அம்மா என்றும் உன்னை கைவிட மாட்டேன். அதன் பிறகு என் செயல்பாடுகளை நீ நம்ப ஆரம்பிப்பாய். உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று உறுதியாக நம்புவாய். இன்னும் 3 நாட்களில் என்னை உனக்கு உணர்த்துவேன். நீ கவலைப்படும் போது உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். நீ குழம்பி தவிக்கும் வேளையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் யாரேனும் மூலம் உனக்கு தெளிவான பதிலை சேர்ப்பேன். உனக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் நான் உதவி புரிவேன். இன்னும் 3 நாட்கள் என்னையே நினைத்து வா. உன் மனம் மகிழும் நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். உன்னம்மா நான் இருக்கின்றேன் பிள்ளையே. சிறகில் பொத்தி காக்கும் தாய் பறவை போல் உன்னை அரவணைத்து காப்பேன். நம்பிக்கை உறுதிப்படும், நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தற்போது உன்னிடம் அடிக்கடி எழுகின்றது. அதை உன் அம்மா உணர்ந்ததால் உடைந்த மனதிற்கு ஆறுதல் அளிக்கவே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நிச்சயம் அனைத்தையும் மாற்றி தருவேன். நீ என்னை பார்த்த அந்த அன்பு பார்வைக்காக ஆயுள் வரை உன்னை காத்தருளுவேன். கலங்காதே குழந்தையே, உன் மீது குற்றம் இருப்பதாக நினைக்காதே. கனவில் கண்ட சந்தோஷ வாழ்க்கை விடிந்ததும் எப்படி மறைந்து போகுமோ அப்படி மாயையாகவே தோன்றுகிறது என்று வருந்தாதே. இந்த உலக வாழ்க்கையில் சுகமும் துக்கமும் மாறி மாறி வரக்கூடியதுதான். அதுவும் மாயை என்பதை கூடிய விரைவில் உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, யாருடைய பாவங்கள் மறக்கப்படுகிறதோ, யாருடைய கர்மாக்கள் தீர்க்கப்படுகிறதோ அந்த அதிர்ஷ்டசாலிகளே என்னை வணங்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதாலும் உன் பாக்கிய காலம் நெருங்குவதாலும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கலங்காதே என் கண்மணியே, நான் உன் கரங்களை பற்றி விட்டேன். உன்னை கைவிட மாட்டேன். நீ கண்ணீர் மல்க என் காலடியில் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் பார்த்தேன். உன் அம்மா என் முன் வேண்டுதல்களை வைக்கும் போது கண்ணீர் வருவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆதி சக்தியின் முன் சிந்தும் கண்ணீரானது விலை மதிப்பற்றது, பதில் தராமல் போகாது. உன் விலை மதிப்பற்ற கண்ணீருக்கு பதிலாக உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ ஏன் கவலை கொள்கிறாய்? கலங்காதே. கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் சந்தோஷம் உன்னை நெருங்கி வரப்போகிறது என்று அர்த்தம். எப்பொழுதும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன் நிலைத்தான் எப்பொழுதும் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இதைவிட சிறந்தது ஒன்று உன்னை நோக்கி நெருங்கி வர காத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள். எல்லா சந்தர்ப்பத்திலும் உறுதியான வாசகம் இதுவும் கடந்து போகும். இன்பங்களும் கடந்து போகும். இப்போது நீ சந்திக்கும் துன்பங்களும் கடந்து போகும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது தான் வாழ்க்கை. அதனால் எதற்கும் பயம் கொள்ளாதே. உன்னோடு உன் அம்மா என்றும் உனக்கு துணை நிற்பேன். அதனால் வாழ்க்கையை நினைத்து கலங்காதே. கூடிய விரைவில் உனக்கு நான் அற்புதம் செய்ய போகின்றேன். நீ பயந்து கொண்டிருப்பது போதும். எதுவும் எதிர்மறையாய் நடக்காது. எல்லாம் சுகமாக நடக்கும். உன் மனம் விரும்பியது போலவே அனைத்தும் நடக்கும். என் பிள்ளை மகிழ்ச்சியோடு இருப்பதை மட்டுமே நான் விரும்புவேன். நல்லதையே நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுப்பேன் உன் அம்மா.
உனக்கு என்றும் துணையாக இருப்பேன் தங்கமே. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.